ஆபத்தான இந்த ஆந்தை இனம் பற்றி தெரியுமா? வாங்க எந்த ஆந்தை இனம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆந்தைகள் பொதுவாக இரவில் வேட்டையாடும் பறவைகள். பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா கூர்மையான பார்வை இருக்கிறது. கேட்கும் திறனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயர் பெற்றவை. உலகெங்கிலும் பல்வேறு வகையான ஆந்தைகள் காணப்படுகிறது. ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான பண்புகளை கொண்டுள்ளது. அத்தகைய ஆந்தைகளில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா ஸ்டைஜிரியன் அப்படின்ற ஆந்தை. அதாவது நடுத்தர அளவிலான இந்த ஆந்தை இனம் அமெரிக்காவின் சில பகுதிகளில் காணப்படுகிறதாம். அதாவது பொதுவாக வந்து இந்த ஸ்டைஜியன் அப்படின்ற ஆந்தை வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு நேரடி அச்சுறுத்தலாக கருதப்படுவதில்லையாம். அவை மனிதர்களை தாக்கும் சம்பவங்கள் மிகவும் அரிதானவையாம். மற்ற ஆந்தைகளை போலவே அவை தங்களை பாதுகாத்து கொள்ளத்தான் நேரிட்டால் மட்டும்தான் தற்காப்புக்காகத்தான் தாக்கக்கூடுமாம். உதாரணமாக அவற்றின் கூடுகளுக்கு வந்து மிக அருகில சென்றாலோ அல்லது வந்து குஞ்சுகளை தொந்தரவு செய்தாலோ அவை வந்து தற்காப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடலாமாம். இருப்பினும் இது போன்ற சந்தர்ப்பங்களில் கூட வந்து அவற்றின் தாக்குதல் பெரும்பாலும் எச்சரிக்கை செய்யும் விதமாகவே இருக்குமாம். இந்த ஆந்தையின் உடல் அமைப்பை பார்த்தால் வந்து அவை கூர்மையான நகங்களையும் வலுவான அலகுகளையும் கொண்டுள்ளது. இவை வந்து பார்த்தீங்கன்னா சிறிய பாலூட்டிகள், பறவைகள் மற்றது பூச்சிகளை வேட்டையாடுவதற்கு ஏற்றவை. தற்காப்புக்காக பார்த்தீங்கன்னா இவை பயன்படுத்தப்படலாம் என்றாலும் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கம் அவற்றுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். அதாவது ஸ்டைஜியன் ஆந்தை வந்து சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தானது என்று சொல்வதை விட சுற்றுச்சூழலின் ஒரு முக்கிய அங்கம் என்று கூறலாம். அவை வந்து உணவு சங்கிலியில வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதா. அவை வந்து பார்த்தீங்கன்னா எலிகள் மற்றது பிற சிறிய பாலூட்டிகளை வந்து உண்கிறது. இந்த ஒரு கொறி துண்ணிகளின் வந்து எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்துவதன் மூலம்தான் அவை வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களையும் மனித குடியிருப்புகளையும் பாதுகாக்க வந்து உதவுகிறதுன்னே சொல்லலாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகள் மற்றது வனப்பகுதிகளில் வசிக்கிறது. மரங்களின் பொந்துகளில் அல்லது பிற பறவைகளின் கைவிடப்பட்ட கூடுகளில் வந்து கூடு கட்டி இனப்பெருக்கம் செய்கிறதா. அவற்றில் வந்து இரவில் மட்டுமே வெளியே வரக்கூடிய பழக்கம் மற்றது வந்து மறைந்திருக்கும் தன்மை காரணமாக அவற்றை வந்து பார்ப்பது கடினம்னு சொல்லப்படுகிறது. அவற்றின் உணவு பழக்க வழக்கம் முக்கிய ஒரு சிறிய பாலூட்டிகள், பறவைகள் மற்றது பூச்சிகளை தான் உள்ளடக்கி இருக்கிறது. அவை வந்து தங்கள் கூர்மையான பார்வை மற்றது வந்து கேட்கக்கூடிய ஒரு திறனை பயன்படுத்தி தான் இரையை வந்து தேடுகிறது. மௌனமாக பறக்கும் திறன் அவற்றின் வேட்டைக்கு வந்து உதவுகிறது. எனவே வந்து இந்த ஸ்டைஜியன் ஆந்தைகள் வந்து ஆபத்தானவை என்று சொல்வதை விட அவை வந்து இயற்கையின் வந்து சமநிலைக்கு இன்றியமையாதவை என்பதை வந்து புரிந்து கொள்வது முக்கியம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆந்தைகளை பற்றி பார்த்துருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டைஜியன் ஆந்தைகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.